நேத்து நம்ம கோயம்புத்தூருக்கு வந்திருந்த மத்திய மந்திரியான அமித்ஷா கிளம்புறதுக்கு முன்னாடி திமுக அவங்க அடி மடியிலேயே கைய வச்சிருக்காரு. அதை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் அடுத்து அடுத்து அடுத்துன்னு புட்டு புட்டு வச்ச ஆதாரம் கடைசியா புறப்படுறதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் கிட்டையும் மன்னிப்பையும் அவரு கேட்டிருக்காரு. சோ எதுக்காக அமித்ஷா மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்ட திமுகவினர்கள் எல்லாருமே பயங்கரமா ஆடி போயிருக்காங்க. அப்படிப்பட்ட பரபரப்பான சம்பவங்கள் நேற்று நம்ம தமிழகத்துல நடந்திருக்கு. அதாவது சிவராத்திரியை ஒட்டி நம்ம தமிழகத்துக்கு வந்திருக்க மத்திய மந்திரி அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர், அதுக்கப்புறமா நம்ம தமிழகம் எங்கும் இருக்கிற பாஜக அலுவலகம் எல்லாத்தையுமே அமித்ஷா திறந்து வச்சாரு. அதுக்கப்புறமா மேடையில பேச ஆரம்பிச்ச அமித்ஷா ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்கிட்ட கொடுத்த அந்த முக்கியமான ஃபைலை எடுத்து தான் அமித்ஷா அவர் படிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த ஃபைல்ல என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் திமுக அவங்க என்னென்ன ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இப்ப கடைசியா அவங்க ஆட்சிக்கு வந்து இந்த நான்கு வருஷத்துல ஏ டு Z ஒன்னு விடாம திமுக அவங்க செஞ்சிருக்க எல்லா ஊழல், அவங்க மேல இருக்கிற வழக்கு, அவங்க செஞ்சிருக்க அராஜகம், அவங்க செஞ்சிருக்க அதிகார துஷ்பிரயோகம், இப்படி திமுக அவங்க செஞ்சிருக்க ஏ டு Z அவங்கள பத்தின எல்லா ஃபைல்டு டேட்டா கம்ப்ளீட்டான மொத்த தகவலையும் ஒரு ஃபைல் மாதிரி ரெடி பண்ணி அமித்ஷா அவர் கையில அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. ஸோ அதை பத்தி கிட்டத்தட்ட நீண்ட நேரம் திமுக அவங்க செஞ்ச எல்லா விஷயத்தையுமே தொடர்ந்து பட்டியலிட்டு மேடையில அமித்ஷா அவர் போட்டு வெளுத்து வாங்கினாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை ஒழிக்க வேண்டிய கட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன அமித்ஷா கடைசியா அவருடைய பேச்சை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழக மக்கள் எல்லார்கிட்டையுமே அமித்ஷா அவர் மன்னிப்பையும் கேட்டிருக்காரு. அதாவது உலகத்திலேயே பழமை வாய்ந்த தொன்மை வாய்ந்த மொழி தமிழ் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு மொழியில நேரடியாக தமிழக மக்கள் கிட்ட என்னால பேச முடியல. நான் பேசுறத எல்லாத்தையுமே மற்றவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி தான் சொல்றாங்க. தமிழை நேரடியாக என்னால பேச முடியல அப்படிங்கிறத நினைச்சு நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ இதை கேட்ட அந்த அரங்கத்துல இருந்த தமிழக மக்கள் எல்லாருமே பயங்கரமா சத்தம் கரகோஷத்தால நெகிழ்ச்சி அடைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா கடந்த சில வாரங்களாகவே ஹிந்தியை திணிக்கிறோம் திணிக்கிறோம் தமிழை அழிக்க போறாங்க மத்திய அரசு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி தமிழ் மொழியை உயர்த்தி தமிழை நான் பேச முடியல அப்படிங்கிறத நினைச்சு நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் தமிழக மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவருடைய உரையை முடிக்கிறப்ப ஒட்டுமொத்த அந்த அரங்கமே பார்த்தீங்கன்னா சத்தத்தால அதிர்ந்து போயிருந்தது. ஸோ தமிழை பத்தி கடைசியா முடிக்கிறப்ப தமிழக மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அமித்ஷா அவர்கள் அவருடைய பேச்சை முடிச்சது திமுகவுக்கு ரொம்ப பெரிய ஒரு அடியாகவும் இடியாகவும் விழுந்திருக்கு. ஏன்னா தமிழை காப்பாற்றணும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக கடந்த சில வாரங்களா ஹிந்தியை திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாமே அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் தமிழை உயர்த்தி பேசினது திமுகவுக்கு ரொம்ப பெரிய ஒரு அடியாக தான் பார்க்கப்படுது. அதே போல திமுக அவங்க செஞ்சிருக்க ஊழல் எல்லாத்தையுமே ஒரு டேட்டா பேஸா அண்ணாமலை அவர்கள் கையில ஒரு ஃபைலா வச்சுக்கிட்டு இருக்கிறதும் திமுக அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமாக தான் தற்போது பார்க்கப்படுது. ஸோ அமித்ஷா அவர்கள் வந்த வேளையில அண்ணாமலை அவர்கள் செஞ்ச இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.